குருவின் அம்சமாகிய தனுசு ராசி தனுசு லக்னம் இல்லை மீன ராசி மீன லக்னம், இந்த அமைப்புல ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறப்போ இயல்பாகவே குருங்கிறது பணத்தை தான் குறிக்கும்.
மீன ராசி, மீன லக்னம்.
எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக நம்ம வந்து படிப்பை வந்து கொண்டு போயிட்டோம்னா படிப்போட அருமையே தெரியாது. கொஞ்சம் இந்த தடைகளை தாண்டி ஜெயிக்கும் போது தான் அப்ப கஷ்டமான பாடத்தை கூட எப்படியெல்லாம் ஈஸியா படிக்க முடியும், என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் படிச்சா ஈஸியா நம்ம பாஸ் பண்ண முடியும்ன்றது இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கும் மீன ராசி மீன லக்னத்துக்கும் தான் தெரியும். அதே போல இந்த தெய்வங்களை வழிபடுறதுக்கு எந்த நாளுங்கிற கணக்கே இல்லை. இவங்கெல்லாம் எனி டே எவ்ரி டே குழந்தையுடைய கேட்டலாக படிங்க, அந்த குழந்தையோட மனநிலையை படிங்க, அந்த குழந்தையோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க முதல்ல உள்வாங்குங்க. அப்பதான் அந்த குழந்தை உங்க பேச்சை கேட்கும். காருக்கு கொடுக்குற மரியாதையை உங்க குழந்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அடுத்ததாக நம்ம வந்து குருவினுடைய ஆட்சி வீடான தனுசு வீடு மற்றும் மீன வீட்ல ர- ஒரு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம குருவை பத்தி தான் நிறைய பேசிட்டு இருக்கோம்.
ஆமா, நம்ம பே நம்ம வந்து குருவுக்குரிய நாளில் வியாழக்கிழமை பேசிட்டு இருக்கோம்.
அந்த குழந்தைங்களோட இயல்பு.
குருவின குழந்தைகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த குழந்தைகள்ல குருவின் அம்சமாகிய தனுசு ராசி தனுசு லக்னம் இல்ல மீன ராசி மீன லக்னம், இந்த அமைப்புல ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறப்போ இயல்பாவே குருங்கிறது பணத்தை தான் குறிக்கும்.
ஆமா. <laughs> மீன ராசி, மீன லக்னம். ம்.
அப்ப அந்த குழந்தைகளுக்கு வந்து சிறு வயதிலேயே தனுசு ராசி தனுசு லக்னம் மீன ராசி மீன லக்னம் நீங்க கேட்டு பாருங்க கமெண்ட்ல, அவங்களுக்கு நம்ம யாரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, நம்ம பணம் சம்பாதிக்கணும்.
ம்.
இது இந்த குருவுடைய ராசிகள் இருக்கு இல்லையா, ஐ மீன் ராசிகள் மட்டும் இல்லை, குருவுடைய நட்சத்திரங்களுக்கும் அது பொருந்தும்.
ம். ஓகே.
விசாகம் புனர்பூசம் புரட்டாதிக்கும் பொருந்தும்.
இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் இது
எவன்னா அவங்களுக்கு வந்து இயல்பிலே வந்து நம்ம யாரும் டிபெண்ட் பண்ணிருக்கக்கூடாது, நமக்கு பணம் தான் பணம் தான் நம்மளை வந்து வெற்றி பெற வைக்குன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்.
சுயமாக இருக்கணும்.
ஒருத்தர் லக்ஸுரி எதிர்பார்ப்பான், ஒருத்தர் மரியாதை எதிர்பார்ப்பான். ஒரு சில குழந்தை வந்து பணம் தேவைன்றது அவனுக்கு சிறு வயதுல இருந்து இருக்கும்.
இருக்கும்.
என்ன ஒரு விஷயம்னா இவன் போய் பணத்தை கேட்கவே கூச்சப்படுவான். இந்த மீனராசி மீன லக்னம் தனுசு ராசி தனுசு லக்னம் வந்து ரொம்ப விக்ரண்டாக இருப்பான், வைப்ரண்ட்டாக இருப்பான்.
ம். ம்.
அதாவது தனுசுலாம் பார்த்தீங்கன்னா நெருப்பு வீடு, நெருப்பு ராசி இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகும், இவங்ககிட்ட போய் நம்ம எதுக்கு கேட்டுக்கிட்டு, இந்த பேரண்ட்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு சாக்லேட் கேட்கறோம் தர மாட்டேங்கிறாங்க, நம்ம என்னைக்கு அந்த பத்து ரூபாய் சம்பாதிச்சு அந்த சாக்லேட் நம்மளே வாங்குவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த வெறி, அந்த வேட்கை இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் மீன ராசி மீன லக்னத்திலும் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் என்னன்னா இவங்களுக்கு அந்த படிப்பில் தடைகள் ஏற்படும். ஏன்னா தனுசுகளை பார்த்தீங்கன்னா கேதுவோடைய மூலம்லாம் இருக்குது.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா இயல்பிலே வந்து ப படிக்க முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் தடை ஏற்படும்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்லணும் அந்த குழந்தைகிட்ட அப்படின்னா, எப்படி அந்த குழந்தைய நீங்கள் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, உனக்கு உனக்கு பிரச்சனைகள் இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன்,
ம். ம்.
ஆனால் இந்த பிரச்சனைகளை தாண்டி ஜெயிக்கிறது தான்ப்பா வெற்றி. எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக நம்ம வந்து இந்த படிப்பை வந்து கொண்டு போயிட்டோம்னா படிப்போட அருமையே தெரியாது. கொஞ்சம் இந்த தடைகளை தாண்டி ஜெயிக்கும் போது தான் வெற்றி உனக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா அந்த குழந்தை என்ன நினைக்கும்னா, நமக்கு தடை இருக்குன்றதை ஏன் இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சில குழந்தைகள்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. நீங்கள் ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம திட்டுவோம்.
ஆமா.
ஆனால் அந்த குழந்தை நினைக்கும், படிக்க முடிஞ்சா நான் படிக்க மாட்டேனா, எனக்கு தடை இருக்குது, ஏதோ ஒரு கற்றல் தடையோ இல்லை ஏதோ புறச்சூழல்கள் தடையோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்துது அந்த கிரகம்.
ம்.
இந்த ஜாதகம் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால தான் அவங்க தனுசு ராசி தனுசு லக்னத்துலையோ இல்லை மீன ராசி மீன லக்னத்துலையோ பிறப்பாங்க. அப்போது நீங்கள் ஆஸ் அ பேரண்ட்டாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் என்ன சொல்லணும்னா, உனக்கு தடை இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன் கண்ணா.
ம்.
அதுலேயே அவங்க பாதி பாதி மனசு இறங்கிடுவாங்க அந்த குழந்தைங்க. அப்பா நமக்கு தடை இருக்குன்றதையாவது இந்த மனுஷன் புரிஞ்சுக்கிறானே. அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டு குழந்தை வந்து ஜெயிக்கிறான், நீ ஜெயிக்க மாட்டேங்கிறன்னு சொல்லி அடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா இன்னும் தான் டிப்ரெஷன் ஆவாங்க. அதுவும் இவங்களுக்கும் மானம் ரோஷம் சுயமரியாதைலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போது உங்களை விட்டு எப்போ முதல்ல பிரிஞ்சு போய் தனியாக சம்பாதிச்சு தனியாக வாழணுன்ற எண்ணம் தான் அதிகமாக இருக்குமே தவிர உங்கள் மீது இருக்கக்கூடிய அன்பே குறைஞ்சு போயிடும். உங்கள் அப்ரோச்சே அந்த அன்பை குறைச்சிடும். அதுக்கு பதிலாக இந்த குழந்தைகள், இந்த லக்னத்தும் இந்த ராசி குழந்தைகள்கிட்ட நீங்கள் பேச வேண்டிய விதம் வந்து என்னென்னா, உனக்கு தடை இருக்குன்றதை நான் பரிபூர்ணமாக உணர்றேன். இங்கே தடை இல்லாமல் யாருமே ஜெயிக்கல. ஒரு யாரால அந்த தடையை தாங்கி அந்த தடையை தாண்டி ஜெயிக்க முடியுமோ அவங்களுக்கு தான் தடையை கடவுள் தர்றார்
ஆமா.
அப்படிங்கிற உணர்ப்பா. தடை வருதுன்னா சந்தோஷப்படு, இந்த தடையை உடைச்சி நீ ஜெயிக்கணும். அதுக்கு இதெல்லாம் நீ படிப்பை வந்து நீ விட்டுறக்கூடாது, நீ சோர்ந்து போயிடக்கூடாது. நீ வந்து கண்டிப்பாக நீ வந்து வெவ்வேறு விதங்களில் எப்படியெல்லாம் படித்து முன்னேறலாங்கிறத நீயாவே யோசிச்சு நீ ஜெயிச்சுன்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்களேன். என்ன ப இதை பொறுப்பை கொடுத்து என்கிட்ட கொடுத்துட்டானுங்க அப்படின்னு உட்காந்துருவான். இந்த மீனராசி அப்படின்னா கழுவுற மீனில் நழுவுற மீன் தான் மீனம் தான்.
ம், ம், ம்.
அப்போ எப்படின்னா எப்படி ஒரு விஷயத்த ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்கிறன்றது இந்த மீனராசி மீன லக்னத்துக்கும் தனுசு ராசி தனுசுக்கும் தெரியும். குருவோடைய வீடு, மற்றவனுக்கு பாடம் கற்பிக்கிறவனே இவன் தான். அதனால தான் குருங்கிற அமைப்பில் அவன் பிறந்திருக்கான். மற்றவனுக்கு பாடம் கற்பிப்பவன் தனக்கு பாடம் கற்பிச்சுக்க முடியாதா?
கண்டிப்பாக.
அம்மா, ஒரு விஷயத்த எவ்வளோ ஈஸியாக மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய முடியுமோ அவங்க தான் குரு அம்சம் பொருந்தியவர்கள். அப்ப கஷ்டமான பாடத்தை கூட எப்படியெல்லாம் ஈஸியாக படிக்க முடியும், என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் படித்தா ஈஸியாக நம்ம பாஸ் பண்ண முடியும்ன்றது இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கும் மீன ராசி மீன லக்னத்துக்கும் தான் தெரியும். அவனுக்கு தான் தெரியும். அவனோட படிப்புல போய் நீங்கள் ஈடுபடக்கூடாது, நீ இதை படின்னு சொல்லக்கூடாது. அவனுக்கு தெரியும், எம்மா இது வராதும்மா, இதுதான் வரும்னு அவன் சொல்லுவான். நீங்கள் பேரண்ட்டாக வந்து இல்லை இல்லை இதுதான் இம்பார்ட்டன்ட் நீங்கள் போனீங்கன்னா அவன் எனக்கு தெரியாதம்மான்னு சொல்லிட்டு படிக்க மாட்டான். அதுக்கு தான் சொல்றேன், இவங்க ரெண்டு பேருமே குரு அம்சம் பொருந்தியவர்கள். குரு வீட்டில் பிறந்து குருவோடைய ராசியில பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இயல்புலேயே வந்து எந்த ஒரு கஷ்டமான பாடத்தையும் ஈஸியாக படிக்கக்கூடிய சூட்சும ரகசியம் ஸ்மார்ட் ஒர்க் அவங்களுக்கு தெரியும். அதை நீங்க முதல்ல உணருங்க. உங்களை விட உங்கள் குழந்தை அறிவாளிங்கிறத நீங்க எப்போ உணர்றீங்களோ அப்பதான் அந்த குழந்தையும் ஜெயிக்கும்.
உண்மை.
நீங்க என்ன சொல்லுங்க, ஒரு சவால் மாதிரி விடுங்க. எப்பா இந்த சைக்கிள் டெஸ்ட்ல நான் உன்கிட்ட நான் ஈடுபட்டுக்கவே இல்லை, நீ ஏன் படி, ஆனால் எனக்கு குறைஞ்சபட்சம் பாஸ் மார்க்காக வாங்கி கொடு.
ம்,
அப்படின்னு ஒன்று சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்கள் உண்மையிலே கண்டுக்காதீங்க, உண்மையிலே விடுங்க. அப்போ அவன் குரு அம்சம் பொருந்தியவன். மற்றவனுக்கு கஷ்டமான விஷயத்தை கூட எளிமையாக சொல்லி அவனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பான் சின்ன வயதுலேருந்தே. அப்போ நமக்கு ஒரு மரியாதை தர்றாங்க, பொறுப்பை நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க, அப்போ நம்ம ஜெயிச்சு காட்டணும். சரி, அப்போ கஷ்டமானதெல்லாம் இருக்கட்டும், இந்த எக்ஸாமில் எதை படித்தா பாஸ் பண்ணலாங்கிற அறிவும் நுட்பமும் அது டெக்னிக்கும் அவனுக்கு தெரியும்.
கரெக்ட்.
அவனே அவனுக்கான வழியை கண்டுபிடிப்பான். இது அஞ்சாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கும் சரி, ப்ளஸ் ஒன் படிக்கிற குழந்தைக்கும் சரி, எந்த குழந்தைக்கும் இதான் விதி. அழகாக பாஸ் பண்ணுவான். எப்படி பாஸ் பண்ணான்னு யாருக்குமே தெரியாது, அவனுக்கு தான் தெரியும். உண்மைக்குமே அவனுக்கு அவனோட டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி அவன் எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணிடுவான். இது எப்படி தெரியுமா? அதாவது இந்த இந்த ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுற இந்த மீன ராசி மீன லக்னம் தனுசு ராசி தனுசு லக்னம் என்ன பண்ணும், எல்லாத்தையும் படிக்காது. எதெல்லாம் முக்கியமானதோ அதெல்லாம் அதுக்கு தெரியும். அதெல்லாம் படிச்சுட்டு புட் டுகெதர் பாஸ் பண்ணிடும்.
கரெக்ட்.
அவன் ரொம்ப நேரம் ஒரு கேள்விக்கு ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டான். நீங்கள் கேட்டு கேட்டு பாருங்க, பத்து மார்க் கொஸ்டின் நமக்கு இதில் ஒரு ஆறு மார்க் ஏழு மார்க் உரியதான் படிச்சு எழுதிடுவோம். அடுத்த அடுத்த கேள்வி போவோம். இப்படி எல்லா கேள்வியிலும் ஒன்று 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 எழுதி நல்லா படிக்கிற ஈக்குவலாக மார்க் வாங்கிடுவான். அப்போ அவன் டெக்னிக் நீங்கள் மதிப்பு கொடுக்கணும், அவனுடைய அறிவை நீங்கள் நம்பணும், அந்த அறிவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும், அந்த அறிவை அவங்ககிட்ட நீங்கள் வந்து நம்பி அவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சா ஜெயிச்சிருவான்.
அருமை, அருமை.
மதுரை மீனாட்சியை கெட்டி அப்படிங்க.
இந்த குழந்தைகளுக்கு
மதுரை மீனாட்சியும் ஆஞ்சநேயரையும் நிச்சயம் வெற்றி.
தனுசு மற்றும் மீன ராசி லக்னக்கார குழந்தைகளுக்கு மீனாட்சி அம்மனையும் ஆஞ்சநேயரும் பிடிக்கிறது மூலமா வெற்றி.
நிச்சயம்
அதையும் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், ப்ரெஷர் கொடுக்காம பொறுப்பை அவங்க கிட்டயே கொடுத்துடணும்.
அவங்ககிட்ட கொடுக்கணும். அதே போல இந்த தெய்வங்களை வழிபடுறதுக்கு எந்த நாளுங்கிற கணக்கே இல்லை. இவங்கெல்லாம் எனி டே எவ்ரி டே, எந்த நாள் எந்த கிழமை எந்த நேரத்தில் வேணாலும் இப்போ நான் சொன்ன இந்த தெய்வங்களை இந்தந்த ராசி குழந்தைகளை நீங்கள் வணங்க கற்பிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த கடவுளுடைய அனுகிரகம் இவங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு இவங்க ஜாதகத்தை இவர்களுக்கு சாதகமாக செயல்பட வச்சிரும்.
அருமை, அருமை சார், அருமை. ஏன்னா இதை நம்ம பேசணும்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இது தொட்டு தொட்டு ஒவ்வொரு விஷயமா நம்ம குழந்தைகளுக்குன்னு கனெக்ட் பண்ணும்போது நிறைய இருக்கு. நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் இதை இதை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸான விஷயங்கள் பேசுவோம். ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்க குழந்தைகளுக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருக்கான்றது நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. அப்பதான் சார் வந்து அடுத்த வாட்டி இன்னும் நமக்கு இன் டீட்டெயில் கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் வந்து ஈஸியா இருக்கும். இறுதியாக எல்லாரும் பயப்படக்கூடிய சனி, மகரம் மற்றும் கும்ப ராசியில பிறந்த லக்னக்கார குழந்தைகளுக்கு எந்த மாதிரி இயல்புகள்ல இருப்பாங்க, என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம், அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
நிச்சயமா செவ்வாய் இருக்கிறதுல வேகமான கிரகம்னு சொன்னேன்.
ம்.
அதே போல் நவகிரகங்களுமே ரொம்ப ஸ்லோவான கிரகம் சனிதான். முதல்ல உங்கள் குழந்தையோட தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுலாம் ஒரு பேரண்ட்டாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் புரிஞ்சு ஒரு நீங்கள் ஒரு வண் வண்டியை ஓட்டணும்னா கூட வண்டியோடைய அமைப்பை நீங்கள் புரிஞ்சா வண்டியை ஓட்ட முடியும்.
ஆமா,
ஆஃப்டர் ஆல் ஒரு மெஷினால் உருவாக்கப்பட்ட ஒரு இரும்பால் உருவாக்கப்பட்ட ஒரு காருக்கே எப் எப்படி என்ன கியர் போட்டால் எவ்வளோ தூரம் போகுன்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும்போது ரத்தமும் சதையுமா நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும் தானே.
கண்டிப்பா இருக்கும்.
அந்த குழந்தையுடைய கேட்டலாகை படிங்க, அந்த குழந்தையோட மனநிலையை படிங்க, அந்த குழந்தையோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்கள் முதல்ல உள்வாங்குங்க. அப்பதான் அந்த குழந்தை உங்கள் பேச்சை கேட்கும்.
காருக்கு கொடுக்குற மரியாதையை உங்கள் குழந்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சொன்னால் கேட்கணுமா? நீங்கள் சாவி போடனே கார் போயிடணுமா சிக்ஸ்டி கிலோமீட்டரில்? நீங்கள் அதுக்கு முதல்ல ஃபஸ்ட் கியரில் போகணும், அப்புறம் செகண்ட் கியர் போகணும், அப்புறம் தேர்ட் கியர் போகணும், அப்புறம் தான் டாப் கியரில் போக முடியும். பெட்ரோல் இருந்தால் வண்டி ஓடும், அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், அதுக்கு ரேடியேட்டர் தண்ணி ஊற்றணும், எல்லாம் செக் பண்ணுவோம்.
ஆமாம்.
காருக்கு நீங்கள் அவ்வளோ பார்ப்பீங்க, ஆனால் எவருமே அந்த குழந்தைக்கு பார்க்கறது கிடையாது.
ஆமாம்.
நான் பெற்றுட்டேன், நான் சொல்கிறத நீ கேட்கணும் சாகிற வரைக்கும். எப்படி?
உண்மை.
அதுவும் பதினெட்டு வயசு நிரம்பினதுக்கு அப்புறம் தான் அதுக்கு வந்து பேசக்கூடிய உரிமையே இந்த அரசாங்கமே தருது. நீங்க நீங்க தர்றீங்க. அப்போ பதினெட்டு வயசு வரைக்கும் உங்க கைதியா? உங்க உங்க குழந்தை மகர ராசி மகர லக்னமா கும்ப ராசி கும்ப லக்னம் பண்ணா கண்டிப்பா அதுக்கு ஒரு சோர்வு, ஒரு மந்தத்தன்மை, ஒரு லேசினஸ் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது சனியோட அமைப்புல இருக்கு.
ம்.
மெதுவாக தான் படிக்கும். அதால இமீடியட்டா ஒரு பத்து கேள்விக்கு ஆன்சரை படிச்சு ஒப்பிக்க முடியாது. மெதுவாக தான் படிக்கும். ரெண்டு ரெண்டு கேள்வியாக படிக்கும். பத்து கேள்வி கொடுத்துட்டீங்கன்னா அதை ரெண்டு ரெண்டு கேள்வியாக படித்து அஞ்சு தடவை ஒப்பிக்கும். ஏ பத்தே பத்து கேள்வி இதை வந்து அட் அ டைமில் படிச்சு உன்னை ஒப்பிக்க முடியாதா? நீ வேஸ்ட், நீங்கள் தான் வேஸ்ட். குழந்தைய புரிஞ்சுக்காத நீங்கள் தகப்பனோ தாயோ கிடையாது. அப்போ நம்ம குழந்தை மகர ராசி மகர லக்னத்துல, கும்பராசி கும்ப லக்னத்திலே, இல்லை சனியோட நட்சத்திரங்களையோ மீ உத்திரட்டாதி அனுஷம் இல்லை பூசத்தில் பிறந்துருச்சு அப்படின்னா குழந்தை வந்து மெதுவாக தான் இருக்கும். அதுக்கு எப்போ தோது போடுதோ அப்போ தான் படிக்கும். ஸ்கூல் வேன் வந்து எட்டு மணிக்கு வரும்னா ஏழு ஐம்பதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம்னா யாருன்னா இவன் தான்.
கடைசி நிமிஷம்.
நமக்கு பதறும், அவன் ரிலாக்ஸ்டாக இருப்பான். என்னால் இப்போ தான் எந்திரிக்கும். கேட்டு பாருங்க கமெண்ட்ஸில்.
ம். இது வளர்ந்தவங்களுக்கும் பொருந்தும். அதே நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வேல்யூ.
சனி நட்சத்திரக்காரன் சனி ராசிக்காரன் கண்டிப்பாக லேட்டாக தான் அவங்களுக்கு அமையும் வாழ்க்கை. லேட்டாக தான் வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க. ஆனால் கடுமையான உழைப்பாளிகள். சனி தான் வந்து உழைப்புக்கான கிரகமே. கடுமையாக உழைப்பாங்க. சி அவங்களால வந்து உழைப்பின் மூலமாக தான் உயர்வை கொடுக்க முடியும், உயர்வு அடைய முடியும். அவங்க உழைக்காம அவங்க உயர்வு அடைய முடியாது. அதாவது நான் என்ன சொல்றேன், எல்லாருக்கும் உழைப்பு தான் மெயின். உடல் உழைப்பு, ஐ ஐ லிட்ரலி மீன் உடல் உழைப்பு.
ம். ம்.
அப்போ திரும்பியும் அதே கான்செப்ட் தான். அந்த குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லணும், எப்பா I completely understand, நான் புரிஞ்சுக்கிறேன் உன்னை, உனக்கு எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்லோனஸ் இருக்குது, நீ சோர்வாக இருக்க, அடிக்கடி டயர்டாக இருக்குது உனக்கு, உடம்புல சில பிரச்சனை. உண்மையிலே அந்த குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று, எனக்கு தலை வலிக்குதுன்னுவா, கால் வலிக்குதுன்னு, கால் ரொம்ப வலிக்கும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு, முட்டிக்கால் கணுக்கால்லாம் ரொம்ப வலிக்கும். மந்தமாக இருப்பான். அவன் வயது குழந்தைகள் இருக்கக்கூடிய சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக இருப்பான். உடனே அவன் சுறுசுறுப்பாக இருக்கான், அவன் அவன் ரன்னிங் கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறான், நீ ஏன் ஓட ஓடு ஓடுனா எப்படி ஓடுவா?
ஆமா. ஆக்டிவா இருக்கும்.
அவனுடைய அமைப்பு வேற. அதை முதல்ல அந்த குழந்தைகிட்ட நீங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். அதை பண்ணுங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போங்க, ஒரு காஃபி ஷாப் கூப்பிட்டு போங்க, உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டு போங்க, அவனுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டு போய் இந்த பிடிச்ச விஷயத்தை பேசணும். அவனே டிப்ரெஷன் இருக்கும்போது நீ மேற்கொண்டு வந்து பம்பார் பண்ணக்கூடாது. அவனுடைய மனநிலை எப்போ நல்லா இருக்குன்றது, உங்கள் குழந்தை படிக்கணும், மார்க் வாங்கணும் தானே.
ஆமா.
அப்போ அதுக்கேற்ற விஷயத்தை நீங்கள் பண்ணணும். அவனுடைய நல்ல உங்கள் மேனேஜர் இருக்கார் இல்லையா, உங்கள் மேலதிகாரி நல்ல மூடு பார்த்து அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்துறாருல. உங்கள் மேனேஜர்கிட்ட மட்டும் அவர் நல்லோடைய மனநிலையை பார்த்து நீங்கள் பேசுறீங்க. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் நீங்கள் போய் அடிக்கும் போது அவன் அடி வாங்கிக்கணும்.
குழந்தைகள்ட்ட.
நீங்கள் சொல்ல படி படிக்கணும்னா எப்படி? ஒரு விஷயம் உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் சாதிக்கணும்னா உங்கள் குழந்தையோட மனநிலை, உங்கள் குழந்தையோட மைண்ட் செட்டு, உங்கள் குழந்தையுடைய மைண்ட் எப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதை பார்த்துட்டு பேசுங்க. இப்போ சனி நட்சத்திரக்கார குழந்தைங்கள சனியோட ராசி கும்பராசி மீ மகர ராசியில் குழந்தை பிறந்து பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைகிட்ட ஒரு மந்தத்தன்மை, ஒரு ஸ்லோனஸ் இருக்குன்றதை உணருங்கள். அதை வந்து அந்த குழந்தைகிட்ட பேசுங்கள். எப்பா உங்களோட ஸ்லோனஸ், உன்னோட ஒரு மந்தத்தன்மை, உன்னோட லேசினஸ், உன்னோட உடம்பு சரியில்லைங்கிற எல்லாத்தையுமே உணர்றேன், பரிபூர்ணம் உணர்றேன். நான் உன்னை ஸ்ட்ரெயின் பண்ணவே இல்லை. உனக்கு தோணும் போது படி, ஆனால் படி. உன்னால் கடினமாக உழைப்பு செஞ்சு தான் ஒரு விஷயத்தை செய்ய முடியுங்கிறது உன்னோட அமைப்பு. அப்போ கடினமாக உழைக்கணும் அப்படிங்கிறப்ப நீ கொஞ்சமாவது நல்லா படித்தா தான் ஒரு நல்ல பதவி கிடைக்கும்.
ஆமா.
அதில் நீ நல்லா ஒர்க் பண்ணி நீ ஜெயிச்சிட முடியும். நீ படிக்கிறதே கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் படித்து உன்னை அந்தந்த இடங்கள்ல ஸ்கிப் ஆகிட்டேன்னா நீ நிறைய உழைக்க வேண்டியிருக்கும்.
நிச்சயமா.
அப்போ சி இருக்கிற உனக்கு ஆல்ரெடி உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது, இன்னும் டயர்டாகிடுவ, நிறைய சம்பாதிக்க முடியாது. அதுவும் இந்த குழந்தைங்களாம் ரொம்ப நேர்மையாக இருக்கும்மா. உனக்கோ நேர்மையான வழி தான் தெரியும், ஸ்ட்ரெயிட் ரூட் தான் தெரியும். உன்னால் மற்றவனை ஏமாற்ற முடியாது. அப்போ ஏமாற்றவும் உனக்கு தெரியாது, நேர் வழி தான் உனக்கு தெரியும். உனக்கு ஆல்ரெடி உடம்புலையும் பிரச்சனை இருக்குது. அப்போது நல்லா படிச்சிட்டேன்னா ஓரளவுக்கு டீசெண்டான வாழ்க்கை உனக்கு கிடச்சிரும். அந்த அந்த பதவியில் இருந்துக்கிட்டு நீ உழைச்சி ஜெயிச்சிடலாம் நேர்மையா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நம்ம அப்பாவோ இல்லை நம்ம அம்மாவோ நம்மளை இந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காங்களே அப்படின்னு அவன் உட்காந்து யோசிப்பான். அப்போ என்ன யோசிப்பான்னா, அப்போ நீங்கள் அவன்கிட்ட என்ன சொல்லணும்னா, உனக்கு எப்போல்லாம் உடம்பு நல்லா இருக்கோ, எப்போல்லாம் உனக்கு மைண்ட் நல்லா இருக்கோ படிச்சுக்கோ. நீ எல்லா நேரமும் படிக்க வேணாம் கண்ணா. நைட்டோ பகலோ மதியமோ உனக்கு மைண்டும் பாடியும் சோலும் எப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அப்போ படித்து வச்சுக்கோ. ஏன்னா உனக்கு எப்போ எந்த பிரச்சனை வரும் உனக்கு தெரியாது.
ஆமா.
அப்படி படித்து வச்சுக்கிட்டேன்னா உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவன் டிசைன் பண்ணிக்குவான் அவனோட ஷெடியூலை. காலையில் ஆறு மணிக்கு தான் நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு டு ஏழு ஒன்று படிப்பான். இல்லை நைட்டு பத்து மணிக்கு மேலே நான் ஃப்ரீயாக இருப்பேன், அப்போ பத்து டு பதினொன்று படிப்பான். இல்லை மதியம் ஒன்று லஞ்சுக்கு அப்புறம் சண்டேஸ் நான் ஃப்ரீயாக இருப்பேன், அப்போ நான் படிச்சுக்கிறேன் எழுதிக்கிறேன். அப்போ நீங்கள் சொல்லிடணும், ஹோம்ஒர்க் இருக்கு கண்ணா உனக்கு, எப்போ உனக்கு நல்லா மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அப்போ ஹோம்ஒர்க் பண்ணிவிடு. அப்போ விட்டுனா அப்புறம் பண்ணவே முடியாது, அப்புறம் நீ போய் நீ தான் போய் மிஸ்கிட்ட அடி வாங்குன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஆமாம் இல்லை நமக்கு எப்போ என்ன பிரச்சனை வரும் நமக்கே தெரிய மாட்டேங்குது. அப்போது நமக்கு கேப் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஒர்க்கை முடிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற சிஸ்டத்துக்குள்ளே அவன் வந்துடுவான். அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது இந்த சிஸ்டத்துக்கு வந்துட்டான்னா இது அவன் கெரியர் முழுக்கவே வெற்றியை கொடுத்துரும். நாளைக்கு ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒரு பெரிய பொறுப்பில் இருப்பான். அப்போ நமக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டாங்க, இந்த ப்ராஜெக்டை இந்த தேதிக்குள்ள முடிக்கணும்னு சொல்லிட்டாங்க, ஒரு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மாதத்தில் நமக்கு என்ன வேணால் நடக்கலாம், எப்போ வேணால் நம்ம படுக்கையில் படுக்கலாம், எப்போ வேணால் நம்ம சோர்வு வரும். அப்போ நம்ம மெத்தனமாக இருக்கக்கூடாது, நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, நம்ம ஸ்கூல் டேஸ் இருந்த மாதிரியே கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்பெல்லாம் நமக்கு நல்லா டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒர்க்கை செஞ்சு முடிச்சிடுன்ற அந்த உணர்வும் அந்த சின்சியாரிட்டியும் அந்த டிசிப்ளினும் அவனுக்கு வந்துடும்.
மற்ற ஊரோட ஊட அவனும் சப்மிட் பண்ணுவான் ஹோம்ஒர்க்கை. இவன் எப்போ உட்காந்து எழுதுனாலும் யாருக்குமே தெரியாது. இதை நீங்கள் அந்த குழந்தைகிட்ட விதைக்கலைன்னா சம்மந்தமே இல்லாமல் அந்த பொண்ணு திட்டு வாங்கி, இந்த குழந்தை திட்டு வாங்கிட்டே இருக்கும், அந்த பையன் திட்டு வாங்கிட்டே இருப்பான், நீங்களும் அவன் வருத்தப்பட்டே இருப்பீங்க. இதை செய்தால் இந்த குழந்தைகளுக்கு நிச்சயமாக படிப்பில் உயர்வு உண்டு.
அருமை. இப்போ இந்த குழந்தைகளுக்கான கோவில் வழிபாடுன்னா இந்த கோவில் கூட்டு போங்க, இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா எந்த இறை வழிபாடு சொல்லலாம்?
உங்கள் ஊர்களில் பக்கத்தில் சனீஸ்வரன் ஆலயங்கள் இருந்தால் சனீஸ்வரன் ஆலயம் கூட்டு போங்க. இல்லைன்னா நவகிரகத்தில் சனீஸ்வரன் இருக்கும், அப்போ அவரை அறிமு அறிமுகப்படுத்திடுங்க. அதே போல் இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ணுற பழக்கத்தை இந்த குழந்தைகளுக்கு இன்கல்கேட் பண்ணுங்க. அப்பா இவங்கெல்லாம் நம்ம நம்ம சொசைட்டிக்கு ரொம்ப முக்கியமானவங்க, இவங்க இல்லைன்னா இந்த நகரம் வந்து சுத்தமாக இருக்காது, இவங்க நம்மளாம் தூங்கும்போது இரவில் வந்து பெருக்கிறதுனால தான் நம்ம காலையில் ரோடு பார்க்கும்போது சுத்தமாக இருக்குது, இவங்கெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இருக்காங்க, நீ நல்லா படித்தா நாளைக்கு இவங்களுக்குலாம் நீ ஹெல்ப் பண்ணலாம், இவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு நீ ஒரு கருவியாக இருக்கலாம் அப்படின்னு அந்த தூய்மை பணியாளர்களை வந்து இந்த குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துங்க. உங்கள் ஏரியாவில் இருக்க தூய்மை பணியாளருக்கு இந்த குழந்தையை விட்டு நல்ல சாப்பாடு பிரியாணி வாங்கி தரும்போது, நீ பிரியாணி இன்னைக்கு வாங்குறியா, அப்போ அந்த அக்காவுக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுன்னு சொல்லுங்க. அப்புறம் அவங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப் பண்ண சொல்லுங்க. இது பண்ண பண்ண அந்த குழந்தைங்களோட கிரகம் வந்து அவங்களுக்கு சாதகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனின்றது தூய்மை பணியாளர்களை குறிக்கக்கூடியது தான். அப்போ இவங்க அவங்களோட சேர்ந்து பயணிக்கும் போது இவங்களுக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிரும்.
அருமை சார், அருமை. ஏன்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்லேயும் எல்லா குழந்தைகளும் பிறந்திருப்பாங்க, எல்லா விதமான விஷயங்களும் கலந்துருக்கும். இதுல சில குழந்தைகளுக்கு லக்னம் வேறையா இருக்கும், ராசி வேறையா இருக்கும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி அது ரெண்டுத்தையும் கலந்து அவங்க செயல்படுத்தும் பொழுது ஈஸியா அவங்களால ஜெயிக்க முடியும்.
நிச்சயமா.
ஏன்னா ஒரே ராசி லக்னத்துல எல்லாருமே இருக்க மாட்டாங்க, மாறுபட்டிருக்கும்.
ஆமாம்,
ஸோ எல்லா குழந்தைகளுக்கும் ஈஸியா புரியுற மாதிரி எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. இந்த கோவில் வழிபாட்டோட தேவையான பிரயோஜனமான பதிவு இந்த காலகட்டத்துல எல்லோருக்கும் இது தேவையா இருந்தது சார். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம்.
மிக்க மகிழ்ச்சிமா, நன்றி.